அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது, அதற்கு நாம் எப்படியான வழிபாடுகள்லாம் செய்யணும், குறிப்பாக எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்துட்ருக்கோம். கும்பராசி அப்படின்னு பார்க்கும்போது அவிட்டம் நட்சத்திரம் ராசிக்காரர்களுக்கு இந்த 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் நினைப்பதை சாதிக்கக்கூடிய நோக்கில் செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாட்களாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயால் உங்களுடைய வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அடுத்தவர் பிரச்சனைகளில் இருந்த நேரத்தில் நீங்கள் எதுக்குமே ஈடுபட வேண்டாம். உங்களை வீண் வம்புக்கு யாராவது இழுத்தா கூட அதுக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் எந்த ஒரு வார்த்தையுமே ஒரு கவனம் இல்லாமல் நிதானம் இல்லாமல் அந்த வார்த்தைகளை விடுவதை தவிர்க்கிறதும் சிறப்பு தான். இதே போல் உங்களுக்கு எதிர்மறையான நிலையை உருவாக்கக்கூடியதாக இந்த பிரச்சனைகள் அமையலாம். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சரித்து சப்தமஸ்தானத்தை பார்க்கிறதால வாழ்க்கை துணையுடனும் நண்பர்களுடனும் இணக்கமற்ற நிலையை ஏற்படுத்தலாம். நிதானம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். முயற்சி ஸ்தானத்திற்கு சனி பகவான் எடுக்கக்கூடிய வேலை கண்டிப்பாக வெற்றியாக மாறும். தொழிலில் கவனமாக செயல்பட்டால் லாபம் அதிகரிக்கும். கேதுவனால் பாதிப்படைந்து வந்த உங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையால் மாற்றம் உண்டாகும். உடல்நிலை செல்வாக்கில் ஏற்பட்ட நெருக்கடி, சங்கடம், பாதிப்பு எல்லாமே விலகி போகும். வார்த்தைகளில் நிதானம் ரொம்பவே அவசியம். குடும்பத்தினரை அனுசரித்து போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அலுவலக பணியில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது ரொம்ப அவசியம். இது மட்டும் இல்லாமல் ஜீவஸ்தானத்திற்கு குரு பகவானினுடைய பார்வை உண்டாவதால் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். விவசாயிகள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். பணியாளர்களுடன் பணிபுரிவோரை அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமனுடைய வழிபாடை மேற்கொண்டு வாங்க, அது நிச்சயமாக நல்லது. இதோடு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்திலும் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதால வரவுல தடை இருக்காது. குடும்பத்தில் ஏதேனும் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கலாம். உங்களுடைய வார்த்தைகளால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். ஜென்மராசி ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனியனுடைய பார்வை 3 மற்றும் 10ஆம் இடங்களில் பதிவாவதால் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குரு பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்கறதால தடைப்பட்ட வேலையும் நடக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியடையும். நினைத்ததை சாதித்து கொள்ள வேண்டும். விரயஸ்தானத்திற்கு குரு பகவானினுடைய பார்வை உண்டாகிறதால புதிய இடம், வீடு வாங்கிறதுக்கான முயற்சியெல்லாம் வெற்றியாகும். குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலக ஆரம்பிக்கலாம். உங்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக வெளிப்படும். சுக்கிரனால பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் கூட கண்டிப்பாக உங்களுக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். அனைத்திலுமே புதிய பாதை தெரியும். மாணவர்கள் வழக்கத்தை விட படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துறதுக்கு இந்த நேரம் ரொம்பவே சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். சிறு வியாபாரிகளுக்கும் பணியாளர்களுக்கும் செயல்களில் அதிகமான நிதானம் தேவைங்க. இத்தனை நாள் நீங்கள் இருந்த நிதானத்தை விட இனிமேல் இருக்கக்கூடிய நிதானம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. இதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் 1க்கு 2 முறை யோசித்து தான் பேசணும். யார்கிட்டையும் வீண் வம்பு வழக்கு விவாதங்கள் வாதங்கள் எதுவுமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறதுனால அது உங்களுக்கு வீண் அலைச்சலையும் கஷ்டத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லைக்காளியை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும். சரி, இதே போல் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா 1, 2, 3ஆம் பாதம் பிறருக்கு ஆலோசனை வழங்கி அவர்களை முன்னேற்றம் காண வைக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நாட்களாக இருக்க போகுது. குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால உடல்நிலையில நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்றதால இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவும் இருக்கும். இருந்தாலும் எதிலுமே 1க்கு 2 முறை யோசித்து செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நிதானம் ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. குரு பகவானுடைய பார்வை அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துக்கு உண்டாகிறதால உடல்நிலையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கூட விலகி போகும். வியாபாரம் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சுப செலவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுப செலவு அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்கலாம். சுப செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் அது உங்களுக்கு கைக்கூடியே வரலை அப்படின்னு சொன்னால் இந்த சுப செலவு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு செலவாகவே இருக்க போகுது. திருமணம் கைகூடி வரும்.
புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, அதாவது ஒரு தொழிலே தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு புதிய முயற்சி தான். அந்த புதிய முயற்சியில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மேலும் உங்களுக்கு வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி கூட விலக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ளவங்களை நீங்கள் ரொம்பவே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாணவர்கள் அப்படின்னு எடுக்கும்போது மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்னதான் நல்லா படிக்கிற மாணவராக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கவனம் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மற்ற மாணவர்களை போல் இல்லாமல் எப்போதுமே ரொம்பவே புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய மாணவர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் நீங்கள் ரொம்பவே புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே நீங்கள் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் அதிகமாக நீங்கள் செலவு செய்வீங்க, கடன் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் தவிர்க்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைக்கு நல்லது. நீங்கள் இப்போ கொடுக்கக்கூடிய கடன் உங்களுக்கு திரும்ப வராமல் கூட போகலாம். அதனால் இந்த கடனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ எதுவுமே கொடுக்காம இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்படுவது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும். மேலும் நீங்கள் எல்லாரையுமே அனுசரித்து போகிறது தான் நல்லது. சிறு வியாபாரிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கிறது அவசியம். பணியாளர்கள் வழக்கமான வேலையில் மட்டும் ஈடுபடுறது நல்லது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு வேலையில் தொழிலில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னும், உங்களுடைய ஜீவஸ்தானத்திற்கு குரு பகவான் ரொம்பவே பார்வை உள்ளதால் எதிர்பாராத இடமாற்றங்கள், பதவி உயர்வு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்தியாக இருக்கலாம். பதவி உயர்வு எதிர்பாராதவங்க நீங்கள் அதை கவனத்தோடு இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஏதாவது பொருட்களை தானமாக கொடுக்கறது, உணவு தானமாக வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக பெரும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமைய போகுது, இது யாருக்கெல்லாம் நன்மையை கொடுக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.